பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பார்ந்த பிள்ளைகளே, கடந்த சில நாட்களாக இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்திலே புதிய ஏற்பாட்டிற்குள்ளே நாம் அடியெடுத்து வைத்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருடைய சிலுவை மரணத்தை குறித்து சொல்லப்பட்ட முதல் தீர்க்க தரிசனத்தையும் அந்த தீர்க்கதரிசி யார் என்பதை குறித்தும் நேற்றைய தினத்தில் தியானித்துக் கொண்டோம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர் தம்முடைய சிலுவை மரணத்தை குறித்து என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 21-இலிருந்து 23 வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை மரணத்தை குறித்து அது முதல் தான் எருசலேமிலே அவர் அந்த மூப்பர்களாலே பரிசேயர்களாலேயும் அங்கே இருக்கக்கூடியதான யூதர்களாலே அவர் சிலுவையிலே அறையப்பட்டு பல பாடுகள் பட்டு அவர் மரிக்கப் போவதாகவும் மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழப் போவதாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லத் தொடங்கினார் என்று சொல்லி நாம் 21ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். 22ஆம் வசனம் 23ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது பேதுரு இயேசுவை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாதே என்று சொல்லி அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக அந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஜனங்களுடைய பாவங்களுக்காக மரிக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், எல்லாவற்றையும் அறிந்த பேதுரு என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாது, இது தேவ சித்தம், அதெல்லாம் பிறகு பார்த்துக்கணும், இது உங்களுக்கு தீமை தானே, இது வேண்டாம் ஆண்டவரே என்று சொல்லி அவர் இயேசுவையே கடிந்து கொள்ளுகிறாராம். பாருங்களேன், இயேசுவை ஒரு இடத்துல சபித்தார் இவர். அதை நாம் தியானிக்க போகிறோம் ஒரு நாட்கள்ல. இங்கு இயேசுவை கடிந்து கொள்ளுகிறாராம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவர் எதை கடிந்து கொள்ளுகிறான்னு சொன்னால், உமக்கு தீமைகள் ஒன்றும் நடக்கக்கூடாது, தீமைகள்லாம் வரக்கூடாது, வராது உங்களுக்கு என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருடைய பிதாவுடைய சித்தம் என்னன்னு கேட்டால், அவர் பாடுகளை பட்டால் தான், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாடுகளை பட்டால் தான் இந்த உலகத்திற்கு பாவங்கள் மன்னிக்கப்படும், ஒரு நித்திய மீட்பு கிடைக்கும். இது கர்த்தருடைய அனாதி தீர்மானம். அந்த அனாதி தீர்மானத்திற்கே ஒரு ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பாவ மன்னிப்புக்கு, ரட்சிப்புக்கு, விடுதலைக்கு இந்த பேதுரு ஒரு தடையாக இருக்கிறான். ஒரு மிகப்பெரிய நன்மைக்கு இந்த பேதுரு முட்டுக்கட்டை போட முற்படுகிறதை பார்க்கிறோம்.
அன்பார்ந்த பிள்ளைகளே, சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அனுமதிக்கிறதான உபத்திரவங்கள், பாடுகளை நம்முடைய அதற்கு பின்பு வரப்போகிறதான ஒரு மிகப்பெரிய நன்மையினுடைய படிகளாக கர்த்தர் வைத்திருப்பார். பிரியமானவர்களே, உதாரணமாக நாம் பார்க்கும்பொழுது யோசேப்புக்கு பல இன்னல்கள் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்தது நமக்கு தெரியும். வீட்டிலே வீட்டாரால பிரச்சனை, சகோதரர்களால பிரச்சனை, அவர் எகிப்திலே அடிமையாக விற்கப்பட்டார், அங்கேயும் பிரச்சனை. அன்பார்ந்த பிள்ளைகள், ஆனால் அது எல்லாம் எதற்காக அந்த உபத்திரவங்களை கர்த்தர் அனுமதித்தான் சொன்னால் அவருடைய உயர்வுக்காக கர்த்தர் அனுமதித்தார். பின்னாட்களில் யோசேப்பு அதை புரிந்து கொண்டார். அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் சில நேரத்தில் பாடுகளை அனுமதிக்கும் போது அது நம்முடைய உயர்வுக்காகவே தவிர வேறு எதற்காகவும் கர்த்தர் நிச்சயமாக அனுமதிக்கிற தேவன் அல்ல. அன்பார்ந்த பிள்ளைகளே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே, என் வாழ்க்கையிலே கர்த்தர் அனுமதிக்கிற உபத்திரவங்கள், பாடுகள் நிச்சயமாக அதன் பின்பதாக எனக்கு ஒரு மிகப்பெரிய உயர்வை கர்த்தர் கொடுக்க போகிறார், எனக்கு ஒரு மிகப்பெரிய மேன்மையை கர்த்தர் கொடுக்க போகிறார் என்றதான ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். இப்ப இயேசுடைய மரணம் வேதனை மிகுந்ததுதான், பல பாடுகள் படப்போகிறார், அதெல்லாம் வந்துட்டு யோசிக்கவே முடியாத அளவுக்கு பயங்கரமான பாடுகள் தான். ஆனால் அதன் பின்பாக இருக்கக்கூடிய மிகப்பெரியதான ஒரு மேன்மையை, ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இந்த ஒட்டுமொத்த உலகமும் பெற்றுக்கொள்ள போகிறது என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தபடியினாலே அவர் தன்னை சிலுவைக்கு ஒப்புக் கொடுக்க அவர் உறுதியாயிருந்தார். அதற்கு தடையாக பிசாசு யாரை பயன்படுத்துகிறான்னு சொன்னா, கொஞ்ச நேரத்திற்கு முன்னாடி பாராட்டை பெற்ற பேதுருவையே பிசாசு பயன்படுத்துறான் பாருங்களேன். ஆண்டவராக இயேசு திரும்பி பார்த்து பேதுருவை பார்த்து சொன்னார், எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், நீ மனுஷனுக்கே தேவனுக்கேற்றவை சிந்திக்காமல் நீ மனுஷனுக்கேற்றவை சிந்திக்கிறாய். மனுஷனுக்கேற்றவைகள் என்ன? ஐயோயோ எனக்கெல்லாம் எதுக்கு பாடு, எனக்கெல்லாம் பாடெல்லாம் வேணாம், ஏன் இந்த பாடுகள் வருது, எதுக்கு இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை, இது மனுஷனுக்குரியவைகள். ஆனால் தேவனுக்குரியவைகள் என்ன? இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள் எனக்கு நிச்சயமாக மேன்மையாக முடியும் என்பது தேவ சிந்தை. அன்பானவருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணத்தை குறித்து பேதுருவோடு சொல்லுகிறார், என் சிலுவை மரணம் இந்த உலகத்திற்கு ஒரு நித்திய மீட்பை உண்டாக்க போகிறது என்பதை அவர் மறைமுகமாய் சொல்லுகிறார். அந்த தேவ சித்தத்திற்கு நீ தடை போடாதே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பேதுருவை போல நாம் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு நாமே முட்டுக்கட்டைகளாய் சில நேரத்தில் இருக்கிறோம். நம்முடைய அவிசுவாசம் சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேறாதபடிக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உபத்திரவங்கள் இல்லாமல் நிச்சயமாக மேன்மை என்பது இல்லை. அதை பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அதற்காக உபத்திரவமே பட்டு கொண்டிருக்கணுமா? இடையே வசனம் சொல்லுது, இல்லை, கொஞ்ச காலம் இந்த உபத்திரவம், கொஞ்ச காலம், அதி சீக்கிரத்துல நீங்கக்கூடிய உபத்திரவம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சிலுவை மரணத்தை குறித்து, இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கின்ற நாட்களில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் நானும் மனுஷ சிந்தையாயிராமல் தேவ சிந்தையாயிருப்போமாக என்பதை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தேவனுடைய சித்தத்திற்கு, சிந்தைக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு பேதுரு மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஆண்டவரே, எனக்கு வருகிற உபத்திரவத்தில் நான் பொறுமையாயிருந்து நீர் அதன் பின்பு எனக்கு வைத்திருக்கிற மேன்மையை நான் சுதந்திரித்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்போம், ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பேதுரு எப்படியாக தேவ சித்தத்திற்கு ஆண்டவரே முட்டுக்கட்டையா இருந்தானோ, மனுஷ சிந்தையா இருந்து, ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே மனுஷ சிந்தையா இருந்து உம்முடைய சித்தத்துக்கு ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே நாங்களே முட்டுக்கட்டை போடாதபடிக்கு தேவனே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் மனுஷ சிந்தையாய் இராமல் தேவ சிந்தையாய் நாங்கள் இருக்க கர்த்தர் உதவி செய்யும். அந்த கிருபை இந்த வார்த்தைகளை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தனை கொடுத்து நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.